ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், மந்திரி பிரதானே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மமதையோடு பேசிய மந்திரியே மன்னிப்பு கேள். மமதையோடு பேசிய பிரதானே மன்னிப்பு கேள். தமிழ்நாட்டு
பேச்சை நிறுத்து, ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழியை ஏற்க மாட்டோம், மும்மொழியை ஏற்க மாட்டோம். தீண்டாதே, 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 தீண்டாதே. தமிழர்களை தீண்டாதே, தமிழர்களை தீண்டாதே. எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர். தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் உயிர். வேண்டும், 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 வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், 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 வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். மந்திரியே, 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 மந்திரியே. நிறுத்து, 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 நிறுத்து. பேச்சை நிறுத்து, ஆணவ பேச்சை நிறுத்து. தீண்டாதே, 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 தீண்டாதே. தீண்டாதே, தீண்டாதே. வேண்டும், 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 வேண்டும். உரிமை வேண்டும், உரிமை வேண்டும். நிறுத்து, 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 நிறுத்து. ஆணவ பேச்சை நிறுத்து, ஆணவ பேச்சை நிறுத்து. எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர், எங்கள் உயிர். தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் உயிர். இழிவுபடுத்தாதே, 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 தமிழர்களை இழிவுபடுத்தாதே. வேண்டும், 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 வேண்டும். நிதியும் வேண்டும், நிதியும் வேண்டும், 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 வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். சீண்டாதே, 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 சீண்டாதே. தமிழர்களை சீண்டாதே, தமிழர்களை சீண்டாதே, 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 சீண்டாதே. தமிழர்களை சீண்டாதே, தமிழர்களை சீண்டாதே. நிறுத்து, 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 நிறுத்து. ஆணவ பேச்சை நிறுத்து.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.